வணக்கம் நண்பர்களே, நமது புரட்சி தலைவர் M.G.R அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி நாலு பன்னிரெண்டு எண்பத்தி ஏழு அப்போது இறைவனடி சேர்ந்தார். அவருக்காக இன்று முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாள் என்பதற்காக இந்த பாடலை M.G.R அவர்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். இந்த பாடலின் வரிகள் அனைத்தும் அவருக்காக எழுதப்பட்டதாகவே இருக்கும். கேட்டு ரசித்து முப்பத்தெட்டாம் ஆண்டு நினைவு நாள் அன்று ஆழ்ந்த இரங்கலை அனைவரும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான் நமது புரட்சித் தலைவர் M.G.R அவர்களும் காவியத் தலைவி சவுகார் ஜானகி அவர்களும் நடித்த ஒளிவிளக்கு படத்திலிருந்து ஒரு பாடல். இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணிவிளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன். முருகையாம் ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன். முருகையா. பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை விண்ணுலகம் வாவென்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன். முருகையா. மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும், வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன், மன்னன் உயிர் போகாமல் இறைவா நீ ஆணையிடு, இறைவா நீ ஆணையிடு, ஆணையிடு இறைவா இறைவா, இறைவா, ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Tata, bye bye, see you. இந்த பாடலை ஆதரித்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.